வணக்கம்ங்க. AK Kumar real estate, உங்கள் ஏகே குமார் பேசுகிறேங்க. நாம் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் தோப்புங்க, தென்னந்தோப்புங்க. கூட்டு கிணறு சர்வீஸோடு வந்துருங்க. இது மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக அரை கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த தோப்புக்கே வந்துடலாமுங்க. பக்கத்தாலையெல்லாம் பூரால சைடு பூமி தான் இருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா மெயின் ரோட்டுக்கு ஒரு பூமி உள்ளே இருக்குதுங்க. இந்த பூமியோட விலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபது லட்ச ரூபா கேட்குறாங்க. இது பிக்சேட் இல்லைங்க, நெகோசியபிள் தானுங்க. ஒரு ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு வாங்கலாம்னு இருக்கிறவங்க இதை தாராளமாக வாங்கலாமுங்க. மெயின் ரோட்டு பேஸெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை கோடி மூணு கோடி ரூபா போகுதுங்க. இது உள்ள ஒரு பூமி உள்ளதேனுங்க அறுபது லட்சம் தான் கேட்குறாங்க. இந்த பூமி பார்க்குறாப்ப தான் என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு எழுபத்தேழு எழுபதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இதுக்கு பிஏபி பாசனமும் இருக்குதுங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க.